மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது. கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
தவம் செய்யும் போது இறைவன் நோக்கி வந்துட்டு இருக்கான்றத தெரியப்படுத்துகிற அறிகுறிகள்லாம் என்னென்ன?
இறைவன் வரப்போறான்னு நான் சொல்றேன், நீ தான் ஐயமுறையில் சந்தேகப்படாத. ஏன்னா மனசோட வேலை தானே, நீ சந்தேகப்படாத, உற்று கேள். முதல்ல என்ன கேட்குன்னா முரசு நாதம் காதல கேட்கும். ரெண்டாவது என்ன கேட்குன்னா நாடிநாதம் சொல்கின்றதேங்கிறார். அதாவது பிரம்மா விஷ்ணு நாரணர் அப்படியெல்லாம் வந்துன்னா நீங்க வெளியில இருக்க மாதிரி பார்க்கடல் இருக்கக்கூடிய நாராயணனோ இல்லை வந்து வெண்தாமரை மேல இருக்கக்கூடிய பிரம்மாவோ அது மாதிரி ஐயா சொல்லலை. தவம் இருந்து அப்பா ராமலிங்கம் என் புள்ளதான் நீ பண்ண தவம் எல்லாம் நிறைவு பெற்றுச்சு, தர்மசாலையில உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், ஏன் வருத்தப்படுற? நேர வர்றான், குடிசையை உடைச்சு போட்டு உள்ள வர்றான், ஐயாவுடைய தேகத்திற்குள் நுழைகிறான், ஐயாவுடைய உள்ளத்திற்குள்ளே இறைவன் சிறைப்பட்டு கொண்டான். இது ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லைன்னா அவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, vallalar ராமலிங்கரவர் நம்மளை போல மனுஷனா தானே பிறந்தாரு, மனுஷர்கள் நிலையை அடையலாம், தெய்வமாக முடியுமா? தெய்வமாக முடியும் என்று சொன்னவர் வள்ளல் பெருமானார். 1874ஆம் ஆண்டு திருக்காப்பிட்டு கொண்ட வள்ளல் பெருமானார் அதன் பிறகு பொதுவில் ஏன் வெளிப்படவில்லை அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கேள்வி அப்படியே திருப்பி போடலாம். வள்ளல் பெருமானாரை வணங்கக்கூடியவர்களுக்கு வள்ளல் பெருமானார் காட்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார், இருக்கிறாங்க.
தினமும் பார்த்தவங்களா இருக்காங்க.
நான் இருக்கிறேன்.
ஐபிசி மெய்யன்பர்களுக்கு வணக்கம். அருட்பெருஞ்சோதின்ற சீரியஸ் வழியாக சன்மார்க்கத்தோட தத்துவங்கள்லாம் வந்து டீகோட் பண்ணி நம்ம ஒவ்வொரு வாரமும் தெரிஞ்சிட்ருக்கோம். சன்மார்க்கத்தில் ஆழங்கால் பட்ட காஞ்சிபுரம் செந்தில்குமார் ஐயாவை இன்றைக்கும் மீட் பண்ண போகிறோம். வணக்கங்க.
வணக்கம்
தவம் செய்யும் போது இறைவன் நோக்கி வந்துட்டுருக்கான்றத தெரியப்படுத்துகிற அறிகுறிகள்லாம் என்னென்ன?
ஐயா. அதை வந்து பாடல்களையே நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ இறைவன் வரப்போறார் அப்படின்னா நாம் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தவம் பண்ணும்போது என்னெல்லாம் நமக்கு தோன்றும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். முதல்ல தவம் பண்ணும்பொழுது உணர்வுகள் தோன்றும், அதன் பிறகு நாதம் கேட்க தோன்றும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது ஐயாவுடைய பாடலில் கொடுக்கிறார். இறைவன் வரப்போறாங்கிறத அரசு வருகின்றதென்றே அறைகின்றேன். யார்? இறைவன். அரசு வருகின்றதென்றே அறைகின்றேன், நீதான் ஐயமுறேல் உற்று கேள் அசையாது தோழி அப்படின்னு பாடலை சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல மனசை வந்து தோழியாக உருவகப்படுத்தி ஐயா வந்து தோழிக்கிட்ட மனசுக்கிட்ட சொல்றதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். இறைவன் வரப்போறான், மனசு கேட்குதான், இறைவன் வரப்போறான்னு சொல்றியே எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குதான். அதுக்கு ஐயா பதில் சொல்றாரு, அரசு வருகின்றதென்றே அறைகின்றேன், இறைவன் வரப்போறான்னு நான் சொல்றேன், நீதான் ஐயமுறையில் சந்தேகப்படாத, ஏன்னா மனசோட வேலை தானே, நீ சந்தேகப்படாத, உற்று கேள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாதம் முதலிய சோஸ்திரங்களை உற்று கேட்டல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உற்று கேள் அசையாது தோழி, அசையாத, அசையாம அமைதியா சந்தேகப்படாம கேளு. எப்படியெல்லாம் இருக்குன்னு தெரியுமா? முரசு, சங்கு, வீணை முதல நாத ஒளி மிகவும் முழங்குவது. அதாவது இறைவன் வரப்போறான் அப்படின்னா அந்த நாதம் காதுல கேட்க ஆரம்பிக்குது இல்லையா? அந்த நாதம் ஒவ்வொரு நாதமாக கேட்டுக்கொண்டே இருக்கும். அதை ஐயா அருட்பாவில் இன்னொரு பாடலையும் பதிவு செய்கிறார். என்ன புண்ணியம் செய்தேனோ அப்படிங்கிற தலைப்புல பாடல் வரும். அதுல என்ன சொல்வார்னா, தெருவில் நாதம் சொல்கின்றதேன்னு சொல்லுவார். தெருவில் நாதம்னா அந்த நாத வீதி, அந்த நாத வீதியில முதல் நாதம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. தெருவில் நாதம், அதாவது அந்த நாதம் எப்படி இருக்குன்னா முரசு. இப்ப திருவீதி உலா இறைவனை கூட்டுறவங்க முரசு அடிச்சுக்கிட்டே போறாங்க இல்லையா? முதல்ல என்ன கேட்குன்னா முரசு நாதம் காதுல கேட்கும். ரெண்டாவது என்ன கேட்குன்னா நாடி நாதம் சொல்கின்றதேங்கிறார். அதாவது வீணை நாதம், வீணை கேட்கும், வீணை நாதம் கேட்கும் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அதற்கடுத்து ஓங்கார நாதம் சொல்கின்றதே அப்படிங்கிறார். நான் சொன்ன பிரணவ நாதம், அந்த பிரணவ நாதம் கேட்கும். அதற்கடுத்து வேணுநாதம் சொல்கின்றதேங்கிறார். வேணுநாதம்னா புல்லாங்குழல் நாதம் கேட்கும். அதற்கடுத்து வலிய நாதம் சொல்கிறதே, கடைசியாக கேட்கக்கூடிய நாதம் வலிமையான நாதமாக இருக்கும். ஆக இறைவன் வரப்போறான் அப்படின்னா இந்த நாதங்கள் எல்லாம், இந்த சத்தங்கள் எல்லாம் காதில் கேட்க ஆரம்பித்து விடும். அதான் ஐயா சொல்றாரு, முரசு சங்கு வீணை முதல் நாத ஒளி மிகவும் முழங்குவது. நல்லா சத்தமா கேட்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமா கேட்க ஆரம்பிச்சு அதிகமா கேட்க ஆரம்பிக்கும். திருமேனி வழங்கு தெய்வ மனந்தான் விரச எங்கும் வீசுவது நாசி உயிர்த்து அறிக. இது மட்டும் இல்லை, இது நாத சத்தம் கேட்கும். அதுக்கடுத்து என்னன்னா இறைவன் வரப்போறான்னா அந்த கற்பூர மனம் வீச ஆரம்பிச்சிடும். அது நாசிக்கெல்லாம் வரும்னு ஐயா சொல்றாரு. திருமேனி வழங்கு தெய்வ மனம்தான். இறைவன் வரப்போறான்னா அது தெய்வ மனம் இல்லையா? இந்த தெய்வ மனம் விரச எங்கும் பரவ நாசி உயிர்த்தறிக, இந்த நாசி அதை அறிந்து கொள்ளும் அப்படிங்கிறார் ஐயா. அப்ப இறைவன் வரப்போறான்னா முதல்ல நாத ஒலிகள் கேட்கும், அதுக்கப்புறம் கற்பூர மனம் வீசக்கூடிய அந்த வாசம் வரும். எல்லாம் அருட்ஜோதி விளங்குவது காண்க அப்படிங்கிறார் ஐயா. அப்ப இறைவன் வரப்போறான் அப்படின்னா முதல்ல நாதம் கேட்கும், அதுக்கடுத்து அந்த கற்பூர மனம் வீசும். இதெல்லாம் வந்து இறைவன் வரப்போறான் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகளை நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பிரம்மனை பற்றி சொன்னீங்க. பிரம்மாவோட ஆயுட்காலம் இது, விஷ்ணுவோட ஆயுட்காலம் இது, சிவனோட ஆயுட்காலம் இதுன்னு சொன்னீங்க. வள்ளல் பெருமான் வந்து தவம் செய்தார், இறைநிலையை அடைஞ்சார், இறை பதவியை பெற்றார் சொன்னீங்க. வள்ளல் பெருமானோட தவம் வந்து 3 தேவர்களுக்கும் 3 பெரிய கடவுள்களுக்கும் சமமாக இருந்ததா?
நீங்கள் பிரம்மா, விஷ்ணு, நாரணர் அப்படியெல்லாம் வந்துன்னா நீங்கள் வெளியில் இருக்க மாதிரி பார்க்கடல் இருக்கக்கூடிய நாராயணனோ இல்லை வந்து வெண்தாமரை மேலே இருக்கக்கூடிய பிரம்மாவோ அது மாதிரி ஐயா சொல்லலை. தவம் இருந்து கடவுளின் முதல் நிலை அனுபவத்தை பெற்றவர்கள் பிரம்மா, இரண்டாவது நிலை அனுபவத்தை பெற்றவர்கள் நாராயணன் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க.
அவங்கெல்லாம் அப்படி தவம் பண்ணாங்க இல்லையா, அவங்கள விட வள்ளல் பெருமானாருடைய தவம் எந்த அளவிற்கு மேலே போனது அப்படின்னு ஐயா சொல்றாங்க. ஒரு பாடல்ல சொல்றாங்க. வானிருக்கும் பிரம்மரும் பிரம்மர்களும் நாரணரும் பிறரும் மற்றவங்க எல்லாருமே மாதவம் பண்ணால் புரிந்து, அவங்க கூட சாதாரண தவம்லாம் புரியல, மாதவம் பண்ணால் புரிந்து மணிமாட நடுவே, இறைவன் இருக்கக்கூடிய அந்த மணிமாட நடுவே தேனிருக்கும் மலரணை மேல் பலிக்கரையினுடைய திருவடி சேர்த்தருள்க என செப்பி வருந்திடவும். ஒண்ணுமே இல்லை, இந்த பிரம்மா நாரணர் மற்றவர்கள் எல்லாம் பெரிய தவம் பண்ணி இறைவனுடைய வாசல்ல வெளியில நின்றுகிட்டு இருக்கிறாங்களாம். வெளியில நின்றுகிட்டு உங்களுடைய திருவடியில என்னை சேர்த்துக்குங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. திருவடி சேர்த்தருள்க என செப்பி வருந்திடவும், வருந்தி கேட்கிறாங்களாம், ஐயா என்னை உள்ள சேர்த்துக்குங்க. யாரு? இந்த கடவுளுடைய முதல்நிலை அனுபவத்தை பெற்றவர்கள், இரண்டாம் நிலை அனுபவத்தை பெற்றவர்கள், மற்றவங்க எல்லாரும். அப்படி இருக்கும்போது இறைவன் என்ன பண்ணானா, நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்து. ஐயா மேட்டுக்குப்பத்தில் இருந்தார், கருங்குழியில இருந்தார் இல்லையா, கருங்குழியில இருந்தார், மேட்டுக்குப்பத்தில் இருந்தார், vadalur இருந்தார், எல்லா இடத்துலையுமே ஐயா இருந்தபோது அது குடிசை தாங்க. தருமச்சாலை முதல்ல ஆரம்பிக்கும் போது குடிசையாகத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. மேட்டுக்குப்பத்தில் ஐயா இருந்ததும் குடிசையாக தான் இருந்தது. அந்த குடிசையில மேட்டுக்குப்பத்தில் ஐயா இருக்கிறாரு, குடிசையில அங்க என்ன பண்றான் இறைவன்? வலிந்து நுழையிறானா. நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்து எனக்கே நல்ல திரு அருள் அமுதம் நல்கியதன்றியம். ஐயா அந்த மேட்டுக்குப்பம் சித்தி வளாகம் குடிசையில இருக்கிறார். இறைவன் வர்றான், கதவை தட்டிட்டு அனுமதி கேட்டுட்டுலாம் உள்ள வரல. அப்பா உள்ள வரலாமான்னு வலிஞ்சு உடச்சு போட்டு உள்ள வர்றான். உள்ள வந்து என்ன பண்றான்? திரு அருள் அமுதம் கொடுக்குறான் ஐயாவுக்கு. மரணமில்லாம வாழக்கூடிய அருள் அமுதத்தை கொடுத்ததோடு நிப்பாட்டுறார். நல்கியது அன்றியும், அது மட்டும் இல்லாம என் ஊனிருக்கும் குடிசையிலும், இந்த குடிசை இருக்கு இல்லையா, இந்த ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்து, சந்தோஷமா நுழையிறான் உள்ள. இந்த உடம்புக்குள்ள இறைவன் சந்தோஷமா நுழைந்து அடியேன் உள்ளமென்னும், இந்த உள்ளம் என்னும் சிறு குடிசையுள்ளும் நுழைந்தனகி அப்படிங்கிறார். நீண்ட நாள் மாதவம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாக்களும் நாரணரும் மற்றவர்களும் இறைவன் திருவடியில தன்னை சேர்த்துக்க மாட்டானான்னு செப்பி வருந்திக்கிட்டு இருக்கும் பொழுது, இப்ப பெருமானாருடைய தவம் எந்த அளவுக்கு பெரிய தவம்னு பார்த்துக்கோங்க. அப்ப அதை விட பெரிய தவம் ஐயா புரிஞ்சதுனால இறைவன் என்ன பண்றான்? அப்பா ராமலிங்கம், என் புள்ளதான் நீ, நீ பண்ண தவம் எல்லாம் நிறைவு பெற்றுச்சு, தர்மசாலையில உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், ஏன் வருத்தப்படுற? நேர வர்றான், குடிசையை உடைச்சு போட்டு உள்ள வர்றான், ஐயாவுடைய தேகத்திற்குள் நுழைகிறான். ஐயாவுடைய உள்ளத்திற்குள்ளே இறைவன் சிறைப்பட்டு கொண்டான். உள்ளம் எனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனையே. அப்ப இப்ப இறைவன் எங்க இருக்கிறதா ஐயா சொல்றாரு? வள்ளல் பெருமானாருடைய தேகத்திற்குள், வள்ளல் பெருமானாருடைய உள்ளத்திற்குள் இறைவன் இருக்கிறான். இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரே ஒரு இறைவனா?
அந்த இறைவன் சிவமா? உங்களுக்கு ரெண்டு இறைவன் வேணும்னா அருளை வச்சுக்க சொன்னாரா? அந்த ஒன்றான சிவம் தன்னுடைய மணிமகுடத்தை யாருக்கு சூட்டுனா? வள்ளல் பெருமானாருக்கு சூட்டினான். ஐந்தொழில் ஆற்றலை யாருக்கு கொடுத்தான்? வள்ளல் பெருமானாருக்கு கொடுத்தான். அவர் இப்ப அப்படிலாம் கொடுத்துட்டு அவன் வெளியில எங்கேயும் இல்லை, எங்கே இருக்கிறான்? வள்ளல் பெருமானார் உடம்புக்குள்ளேயே நுழைஞ்சிட்டான். உடம்புக்குள்ள நுழைஞ்சு அவர் உள்ளத்துக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டான். அப்ப இறைவன் இப்ப எங்கே இருக்கான்? ஐயா தேகத்துக்குள்ள இருக்கார். ஐயா எங்கே இருக்கிறார்? இறைவனாக இருக்கிறார். ஆக வள்ளல் பெருமானார் வேறு, இறைவன் வேறு என்பதே இல்லை. vallalar தான் தெய்வம், தெய்வம்தான் vallalar. ஆனால் பெரும்பாலானவர்களால் இது ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லைன்னா, அவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, vallalar ராமலிங்கிறவர் நம்மளை போல மனுஷனா தானே பிறந்தாரு, மனுஷர்கள் நிலையை அடையலாம், தெய்வமாக முடியுமா? தெய்வமாக முடியும் என்று சொன்னவர் வள்ளல் பெருமானார். மரணமிலா பெருவாழ்வு வேண்டுமானால் திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னே சொல்லி இருக்கலாம். ஆனால் சன்மார்க்கத்தின் சுத்த சன்மார்க்கத்தினால தான் சொன்னேன், ஏற்கனவே சன்மார்க்கம் இருந்தது, அதை சுத்த சன்மார்க்கமாக மாற்றி அமைத்து தானே இறைவனாதல், இறை நிலை அறிந்து அம்மையமாதல் என்கின்ற நிலையை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானார் தான். அதனால தான் நாங்கள் வள்ளல் பெருமானாரை தெய்வமாக வணங்குகிறோம். வள்ளல் பெருமானாருடைய அறிவு என்பது அண்ட அண்டங்களுக்கும் அப்பால் சென்று கொண்டு இருக்கிறது. ஆனால் இது எல்லாம் இருக்குது. ஒரே ஒரு கேள்வி நேயர் விருப்பமாக நிறைய பேர் அந்த கமெண்ட்ஸில் போடுறாங்க, இப்பெல்லாம் ஐயா அடைஞ்சிட்டாரு, vallalar தெய்வமாயிட்டாரு எல்லாம் சொல்கிறீங்க, ஐயா ஏன் திரும்ப வெளிப்படலை? 1874ஆம் ஆண்டு திருக்காப்பீட்டு கொண்ட வள்ளல் பெருமானார் அதன் பிறகு பொதுவில் ஏன் வெளிப்படவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி அப்படியே திருப்பி போடலாம். கிட்டத்தட்ட 51.5 ஆண்டுகள் வள்ளல் பெருமானார் நம்முடன் தான் இருந்தார். இப்போது நம்ம கூட தான் இருக்கிறார், நமக்கு தெரியாமல் இருக்கிறார், நம்முடன் தான் இருந்தார். அருட்பா என்கின்ற அமுதத்தை கொடுத்தார். மேட்டுக்குப்ப சித்தி வளாகத்தில் இருக்கும்போது சொல்கிறார், நான் கடந்த 2.5 ஆண்டுகளாக தொடர்ந்து சொல்லி கொண்டு வந்தேன்னு சொல்றார். 2.5 வருடமாக தொடர்ந்து ஐயா அறிவுரைகளையும் உபதேசங்களையும் வழங்கினார். இது எல்லாம் இருக்கு. இதையும் தாண்டி வள்ளல் பெருமானார் நம் அருகில் தான் உட்கார்ந்து கொண்டு இருந்து எல்லாவற்றையும் சொல்லி கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒன்று. இன்னொன்று, வள்ளல் பெருமானாருடைய தேகம் ஞான தேகமாக இருக்கிறது. அது தோன்றியும் தோன்றாமலும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. என்னை போன்ற மெய்யன்பர்களுக்கு, வள்ளல் பெருமானாரை தெய்வமாக பின்பற்றுகிறவர்களுக்கு, வள்ளல் பெருமானாரை வணங்கக்கூடியவர்களுக்கு வள்ளல் பெருமானார் காட்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்.
என்னமோ பார்த்தவங்களா இருக்காங்க.
இருக்கிறாங்க. நான் இருக்கிறேன், சரிங்களா? இதுக்கு ஆதாரம்லாம் கேட்காதீங்க, இதுக்கு ஆதாரம்லாம் கொடுக்க முடியாது. இது எனக்கும் வள்ளல் பெருமானாருக்கு மட்டுமே தெரிந்த விட இது யாருக்கு நான் ஆதாரம் கொண்டு போய் வைக்க முடியும் இல்லையா?
இதே ஞான சபையில், வடலூர் ஞான சபையில் ஜோதி தரிசனத்திற்காக நான் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது வள்ளல் பெருமானார் எனக்கு காட்சி கொடுத்தார். 20 ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளல் பெருமானார் என்னுடன் பேசினார். இதை எதற்காகவும் நான் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் நினைச்சதில்லை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, பெருமானார் இருக்கிறார் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். பெருமானாரை முழுமையாக வணங்கினார் என்னைப் போலவே உங்களுக்கும் பெருமானார் நிச்சயமாக காட்சி கொடுப்பார். உங்களுடனும் பேசுவார். உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைப்பார். நீங்கள் மேல்நிலை அடைவதற்குண்டான அத்தனை மார்க்கங்களையும் உங்களுக்கு காட்டுவார். அதனால என்னுடைய குருநாதர் சொல்வதைப் போல, நீங்கள் வள்ளல் பெருமானாரை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை மாற்றிவிடுங்கள். வள்ளல் பெருமானாருக்கு நீங்கள் பிடிப்பதை போல் மாற்றிக்கொள்ளுங்கள். வள்ளல் பெருமானார் உங்களை பிடிக்கணும், சரிங்களா? நீங்க முதல் வள்ளல் பெருமானாரை பிடிக்க முயற்சி பண்ணினீங்கனாலே பெருமானார் உங்களுடைய திருக்கரத்தை பிடித்து கொள்வார். தந்தையின் கையில் நீங்கள் சுகமாக வாழலாம், மரணமில்லாமல் வாழலாம், எந்த விதமான குறைகளும் இல்லாமல் வாழலாம். வள்ளல் பெருமானாரை நம்புங்கள், அருட்பாவை படியுங்கள், பக்தியோடு இருங்க, ஒழுக்கத்தோடு இருங்க. யார் என்ன சொன்னாலும் எல்லார்கிட்டையும் தயவோடு நடந்துக்குங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக தவம் புரியுங்கள். இது அனைத்தும் இருந்தால் நீங்களும் நானும் vallalar ஆகலாம். ஏன்னா vallalar அதைத்தான் சொன்னார், நான் பெற்ற பெருநிலையை நீங்களும் பெற வேண்டும் என்று சொன்னார். நாம் பெறுவோம்.
இந்த அருட்பெருஞ்சோதி சீரியஸில் vallalar பற்றியும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பற்றியும் அவருடைய கருத்துக்கள் பற்றியும் நிறைய தெரிஞ்சிட்டே வரோம். தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம் அடுத்த பதிவு.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது. கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.